தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான திருமிகு ஜலநாதன் ஐயா அவர்கள் இன்றைய தினம் குறளும் பொருளும் அதிகாரம் 81 பழைமை என்ற தலைப்பிலே பேச வருகின்றார். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜய் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜய் அவர்களுக்கும் என் வணக்கம். குறளும் பொருளும் அதிகாரம் 81 பழைமை எனும் தலைப்பில் திருவள்ளுவரை தொழுது என்னுள் பதிந்தவைகளை வழங்குகிறேன்.
வணக்கம்.
தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. திருக்குறள் ஒவ்வொருவரின் உள்ளத்திலும் இல்லத்திலும் இருக்க வேண்டிய நூல். திருக்குறள் படிக்க படிக்க பக்குவப்படுத்தும், பதப்படுத்தும். திருக்குறளை படிப்போம். பொருட்பால் அதிகாரம் 81 பழைமை. பழமை என்பது தொன்மையோடு தொடர்புடைய அனைத்துமே பழமை எனப்படும். எளிமை, சிறுமை, பெருமை ஆகியன எளிய, சிறிய, பெரிய என்று ஆவதைப் போல பழமை பழைய என்று ஆகும். ஆக பழமை என்பது வள்ளுவர் எடுத்தாண்ட அருஞ்சொல் என்பது விளங்கும். பழமை அதிகாரத்தில் உள்ள குறளையும் பொருளையும் சிந்திப்போம். அதிகாரம் 81 பழமை. 801வது திருக்குறள். பழமை எனப்படுவது யாது எனின் யாதும் கிழமையை கீழ்ந்திடா நட்பு. பழமை எனப்படுவது யாதென்றால் நண்பர் உரிமையோடு செய்வனவற்றை பொறுப்பது நட்பாகும். 802. நட்பிற்கு உறுப்பு கெழுதகமை மற்று அதற்கு உப்பு ஆதல் சான்றோர் கடன். நட்பிற்கு இலக்கணம் உரிமை பாராட்டுவதே, அதற்கு ஏந்து மகிழ்ந்திருத்தல் பண்பாளர் நட்பு. 803. பழகிய நட்பு எவன் செய்யும் கெழுதகமை செய்தாங்கு அமையாக்கடை. உரிமையாக செய்வற்றை அவ்வண்ணமே ஏற்றுக்கொள்ளாவிட்டால் பழக்கமான அன்பு என்ன நன்மையை செய்ய வல்லது? 804. விழைதகையான் வேண்டி இருப்பர் கெழுதகையால் கேளாது நட்டார் செயின்.
நண்பர் உரிமையாக நம் அனுமதியின்றி செய்தால் அது விரும்பத்தக்கதாக இருப்பின் அறிஞர் மகிழ்ந்தேற்பர். 805. பேதமை ஒன்றோ பெருங்கிழமை என்று உணர்க நோதக்க நட்டார் செய்யின். வெறுக்கத்தக்கவற்றை நண்பர் செய்தால் அறியாமையினாலோ அல்லது உரிமையினாலோ செய்ததாக கொள்க. 806. எல்லைக்கண் நின்றார் துறவார் தொலைவிடத்தும் தொல்லைக்கண் நின்றார் தொடர்பு. நட்பின் வரம்பினுள் நிற்பவர் பழமை பாராட்டும் நண்பரது தொடர்பை அவரால் துன்பகாலம் வந்தபோதும் விடார். 807. அழிவந்த செய்யினும் அன்பு அறார் அன்பின் வழிவந்த கேண்மையவர். பல நாள் நட்புடையவர் நண்பர் தமக்கு கெடுதி செய்தாலும் அவர்பாலுள்ள அன்பு நீங்காதிருப்பர். 808. கேள் இழுக்கம் கேளா கெழுதமகை வல்லார்க்கு நாள் இழுக்கம் நட்டார் செய்யின். நண்பர் தவற்றை பிறர் சொன்னாலும் கேளாது பழமை பாராட்டுவதற்கு நண்பர் பிழை செய்தாராயின் அந்நாள் நன்னாளாகும். 809. கெடா வழிவந்த கேண்மையார் கேண்மை விடாஅர் விழையும் உலகு. பிரிவில்லாது பழமையாய் வந்த நண்பரது நட்பினை உயர்ந்தோர் விரும்புவர். 810வது திருக்குறள். விழையார் விழைய படுப பழையார் கண் பண்பின் தலைப்பிரியாதார். பழைய நண்பரிடத்து வைத்த அன்பினை விடாதவர் பகைவராலும் பாராட்டப்படுவர். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குறளையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது குறளும் பொருளும். வழங்கியவர் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.
காலை கதம்பத்தில் அடுத்து நாங்கள் பார்க்க இருப்பது.